வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மூன்று மாத பிஞ்சு குழந்தையை கொன்று புதைத்தது ஏன்? செம்மணியில் வெடித்த போராட்டம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் சேவை பகுதியை குத்தகைக்கு எடுத்த ராஜபக்ஷக்கள், சபையில் அமைச்சர் பிமல் காட்டம். தேசபந்து மீதான விசாரணை, இதுவரை இருபத்தெட்டு அரசு தரப்பு சாட்சியாளர்கள் சாட்சியளிப்பு. இலங்கையில் இந்த ஆண்டு வாகன விபத்துக்களால் சுமார் இரண்டாயிரம் பேர் பலி. கடவு சீட்டு பெற செல்லவிருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். ஒரே நாளில் பல ஏர் இந்தியா விமான சேவைகள் ரத்து, அவதியில் பயணிகள். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் நீதி கோரி செம்மணி சந்தியில் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் காலை பத்து மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இவை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று மீண்டும் போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூன்று மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்ததேன், சித்துப்பாத்தியில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நீதி எப்போது, காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கின்றோம், பதுக்கப்பட்ட உண்மை வெளிக்கொணர வேண்டும் போன்ற வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அத்துடன் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காகவும் செம்மணி புதைகுழியை பாதுகாக்கும் முகமாகவும் அதிகளவு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி அகழ்வில் மொத்தமாக பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் இருபத்தாறாம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ஷ குடும்பம் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் சேவை பகுதியை தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு ரூபாய் பத்தாயிரத்திற்கு குத்தகைக்கு எடுத்ததாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரோஹித அபேகுணவர்தன மற்றும் அஜித் பி பெரேரா ஆகியோர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். அதேவேளை ராஜபக்ஷ குடும்பத்தின் கூட்டாளிகள் அங்கீகரிக்கப்பட்ட பல சேவை பகுதிகளை நிர்மாணிப்பதை தடுத்ததாகவும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமானத்தின் போது பல முரண்பாடுகள் இருந்ததாகவும் அவற்றில் பல சாத்தியக்கூறு ஆய்வுகளுக்கு எதிராக செயற்படுத்தப்பட்டன எனவும் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் பில்லியன் கணக்கான பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் அசல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இல்லாத நுழைவு புள்ளிகளுடன் இரண்டு பரிமாற்றங்களை நிர்மாணித்ததே அத்தகைய முரண்பாடுகளில் ஒன்று என்று அமைச்சர் வெளிப்படுத்தினார். ஒன்று மாத்தளையிலுள்ள கொடகமவிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலுள்ள கபுடுவா, இது கொழும்பிற்கு சென்று வர மட்டுமே உதவுகிறது. மற்றொன்று பெலியத்தவிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெடிகாம என்று அவர் தெரிவித்தார். இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் விசாரணை குழுவின் முன் அரசு தரப்பு சாட்சிகள் மொத்தம் இருபத்தெட்டு பேர் சாட்சியமளித்துள்ளனர். நாடாளுமன்ற அறிக்கையின்படி நேற்று விசாரணை குழுவின் முன் அரசு தரப்பு சாட்சிகள் ஏழு பேர் சாட்சியம் அளித்தனர். சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் ராஜித பெரேரா ஆகியோர் இந்த இரண்டு சாட்சிகளும் உத்தியோகபூர்வ வேலைகளுக்காக வெளிநாட்டில் இருப்பதாகவும் ஜூன் இருபத்தாறாம் அன்று நாடு திரும்ப திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியதை அடுத்து ஜூன் இருபத்தாறாம் திகதிக்கு பின்னர் சாட்சியமளிக்க இரண்டு கூடுதல் சாட்சிகளையும் குழு அங்கீகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கையின் வாகன விபத்துகளில் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க ஹபுகொட இதனை தெரிவித்துள்ளார். வீதி விபத்துகள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க கபுகொட சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், கடந்த ஆண்டு வீதி விபத்துக்களால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை தவிர ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி முதலாம் திகதி ஜூன் இருபத்தைந்து வரையான ஆறு மாதங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஆயிரத்து நூற்று முப்பத்து மூன்று வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. இதில் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலையாகும். ஒவ்வொரு காலையும் தங்கள் கடமைகளுக்காக வீட்டிலிருந்து பாதுகாப்பாக வெளியேறும் ஏழு பேரின் உயிரற்ற உடல் மட்டுமே வீடு திரும்புகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை ஒன்று முதல் வாகனங்களில் பொருத்தப்பட்ட தேவையற்ற உதிரி பாகங்கள் கட்டாயமாக அகற்றப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் கடவு சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒருநாள் சேவையின் கீழ் கடவு சீட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கருமபீடம் திறந்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜ இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார்.
வாரத்தின் வேலை நாட்களில் நான்கு மணி நேரத்திற்குள் நெரிசல் இல்லாமல் கடவு சீட்டுகளை பெறுவது சாத்தியமாகும் என சமிந்த பதிராஜ தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் ஒன்பது ஒருநாள் சேவை கர்மபீடம் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றன. இதில் எட்டு ஒருநாள் கர்ம பீடங்கள் மற்றும் முன்னுரிமை கர்மபீடம் ஆகியவை அடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவு சீட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கர்ம பீடங்கள் திறந்திருக்கும். காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கடவு சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருநாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் இரண்டாயிரம் கடவு சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிற்பகல் இரண்டு மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்திற்கு வரவேண்டிய அவசியம் இல்லை என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். ஏர் இந்தியா நிறுவனத்தின் எட்டு விமான சேவைகள் இன்று ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அடுத்த சில நாட்களுக்கு பதினைந்து சதவிகிதத்தில் சேவைகளை குறைக்க இருப்பதாக ஏர் இந்தியா நிறுவனம் நேற்று அறிவித்திருந்தது. அகமதாபாத் விமான விபத்திற்கு பிறகு ஏர் இந்தியா விமானங்களுக்கு நடத்தப்படும் பாதுகாப்பு ஆய்வு மற்றும் ஈரான் இஸ்ரேல் வான்வெளி மூடல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. ஏராளமான விமான நிலையங்களில் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது அல்லது பெருமளவு குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் பல ஆயிரக்கணக்கான பயணிகள் அவதியடைந்துள்ளனர். இந்த நிலையில் இன்று ஏர் இந்தியா எட்டு விமானங்களை ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.